மத்தேயு 16ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். இந்த பொல்லாத விபச்சார சந்ததியார் அடையாளம் தேடுகிறார்கள், யோனா தீர்க்கதரிசியின் அடையாளமே அன்றி வேறே அடையாளம் இவர்களுக்கு கொடுக்கப்படுவதில்லை என்று சொல்லி அவர்களை விட்டு புறப்பட்டு போனார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு வார்த்தை, இந்த பொல்லாத விபச்சார சந்ததி என்று ஆண்டவர் குறிப்பிடுகிறதை நாம் கவனிக்க வேண்டும். ஒரு சில நாட்களுக்கு முன்பதாக சென்னை அவுட் ஆஃப் சிட்டில ஒரு பாஸ்டர் ஒரு பெண்ணை அவரே கொலை செய்துவிட்டு கைதான விஷயத்தை ஒரு சிலர் நம்மில் அறிந்திருக்கிறோம். பாருங்கள், இந்த பொல்லாத விபச்சார சந்ததி, அந்த பாவமானது அவர்களுக்குள்ளாய் பிரவேசித்து ஒரு ஆளையே கொலை செய்கிற அளவுக்கு பிசாசானவன் தெரிந்து கொள்ளப்பட்ட ஊழியக்காரர்லேயே சில பேரை இப்படி வஞ்சிக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஒரு பெரிய மூத்த ஊழியக்கார் சொல்லுகிறார்கள், இன்னைக்கு அநேக ஊழியக்காரர்கள் என்று சொல்லுகிற ஒரு சில பேர்கள் அந்த இச்சையின் ஆவிகளுக்கு, ஆபாச படங்களுக்கு, ஆபாச வீடியோ காட்சிகளுக்கு அவர்கள் அடிமையாகி இருக்கிறார்கள் என்று ஒரு எச்சரிக்கையான, ஒரு ஷாக்கான ஒரு செய்தியை அவர்கள் தெரிவித்தார்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆகவேதான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் ஏற்கனவே, இந்த விபச்சார சந்ததியார் என்று அங்கே குறிப்பிடப்படுகிறது. பாருங்க, இந்த இச்சையானது அநேருக்குள்ளாய் கிரியை செய்து பாவத்தை பிறப்பித்து அவர்கள் இயேசுவுக்கு விரோதமாய் பாவம் செய்கிறதை பார்க்கிறோம். நாம் வேதத்துல வாசிக்கிறோம், கனியற்ற அந்தகார கிரியைகளை கடிந்து கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு மனிதன் பார்க்கவில்லை என்று சொல்லி ஒரு சில நேரங்கள்ல தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிற ஒரு சிலர் பாவத்துல விழுந்து விடுகிறதை பார்க்கிறோம். பலான படங்களை பார்த்து, ஆபாசமான இச்சையின் படங்களை பார்த்து கொண்டு ரசித்து தங்கள் வாழ்க்கையை சீரழித்து கொண்டு வஞ்சிக்கப்பட்டு போகிற காலத்துல நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பான தேவ பிள்ளைகளே, நாம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும் இந்த விஷயத்துல. இப்படிப்பட்ட பாவமான காரியங்களை நாம் சிந்தையில நாம் இடம் கொடுத்தால் நம்முடைய மனது கரைப்படும், நம்முடைய இருதயம் கரைப்படும், நம்முடைய சரீரமே கரைப்படும், நம்முடைய வாழ்க்கையே மோசமாகிவிடும். பிசாசானவன் கொஞ்சம் கொஞ்சமாக விஷத்தை கொஞ்சம் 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 விஷம்தான் சரீரத்தை அழித்து போடும். அதை போல இந்த சின்ன இச்சை என்ற பாவத்தை நாம் இடம் கொடுக்கும்போது நம்முடைய பரிசுத்த வாழ்க்கையை அழித்து போட அது காரணமா இருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, எனக்கும் தெரிந்த ஒரு சில பேருடைய போனை நான் பார்க்க நேர்ந்தது. தற்செயலாய் அவர்கள் செட்டிங்ஸ் எல்லாம் பண்ணி கொடுக்க வேண்டும் சொல்லி பார்க்கும்போது எனக்கே ஷாக்கா இருந்தது. அவர்கள் ஊழியக்காரர்கள் என்று சொல்லுகிறார்கள், ஆனால் தங்களுடைய போன்ல இப்படிப்பட்ட பலான ஆபாசமான படங்களுக்கு அவர்கள் அடிமையா இருக்கிறத பார்த்து நான் ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது, பயமாக இருந்தது. பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை அசுத்தத்திற்கல்ல பரிசுத்தத்திற்கே தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகள் இப்படிப்பட்ட தேவையில்லாத பாவங்களுக்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது. தனிமையா இருக்கும்போது நாம் தேவனை சந்திக்க வேண்டும், தேவனோடு பேச வேண்டுமே தவிர பாவத்துல விழுந்துடக்கூடாது. ஆகவே அன்பான தேவ பிள்ளைகளே, எச்சரிக்கையா இருங்கள், பிசாசுக்கு இடம் கொடாமல் இருங்கள். அவன் மோசம் போக்குற பிசாசு. இப்படிப்பட்ட பாவங்களை செய்வது நிமித்தமாய் மனதுல சமாதானம் இல்லை, வாழ்க்கையில பரிசுத்தம் இல்லை, தேவன் அவருடைய ஜெபத்தை கேட்பதில்லை. பிரியமானவர்களே, ஆண்டவர் எவ்வளவு வேதனைப்படுவார். ஏனென்றால் சரீரத்தை தேவன் படைத்தவர், தேவன் நம்முடைய இருதயத்தை ஒரு ஆலயமாக பார்க்கிறார். ஆகவே ஒரு அம்மா இன்னைக்கு கூட என்னோட போன்ல பேசும்போது சொன்னாங்க, ஐயா என்னால வெத்தலை பாக்கு அந்த போடுற பழக்கத்தை நிறுத்தவே முடியல, குடி பழக்கத்தை எப்படி விடாம இருப்பாங்களோ அதே மாதிரி என்னால விட முடியலன்னு சொல்லி வேதனையோடு சொல்றாங்க. ஒண்ணுமே இல்ல, இயேசு பெரியவரா பாவம் பெருசா என்பதை நீங்கள் அடிக்கடி நினைத்து இயேசுவை நீங்கள் பற்றி கொள்ளுங்கள், பிடித்து கொள்ளுங்கள். இயேசு உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். ஆகவே இந்த நாட்கள்ல நம்முடைய சரீரத்தை தேவனுக்கென்று பரிசுத்தமாக விதைக்கு ஒப்பு கொடுப்போம். கர்த்தருக்கென்று வாழுவோம். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தேவையில்லாத பாவங்களை செய்து தேவையில்லாத பிரச்சனைகளை சரீரங்களை நாம் உண்டு பண்ணிக்க வேண்டாம். கர்த்தர் நீதிபரர், நியாயந்தீர்க்க வரப்போகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவரே, இப்படிப்பட்ட பாவங்களுக்கு அடிமையா இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே நீர் தொடும், ரட்சியும், விடுதலையாக்கும். இயேசுவின் நாமத்தினாலே அற்புதம் நடக்கட்டும். சத்துருடைய கிரியைகளை நாங்கள் கடிந்து கொண்டு உம்முடைய ராஜ்யத்துக்காக உமக்காக வைராக்கியமான பிள்ளைகளாய் வாழ கிருபை தாரும், உதவி செய்யும், பெலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.